குருட்டு திருதராஷ்டிரன் எப்படி இறந்தார்? மகாபாரத குருக்ஷேத்திர போரின் மிகப்பெரிய வில்லனாக திருதராஷ்டிரன் கருதப்படுகிறார். அவர் விரும்பியிருந்தால் போரை தடுத்திருக்கலாம். ஆனால் தனது மகன் மீதான அன்பு அவரது சொந்த வம்சத்தை அழித்துவிட்டது. திருதராஷ்டிரன் தனது கண்களில் மட்டுமல்ல, மனதிலும் அறிவிலும் கூட குருடனாக இருந்தார். அவர் தனது வாழ்க்கையில் பல பாவங்களைச் செய்தார். இன்று திருதராஷ்டிரனின் எட்டு பாவங்களைப் பற்றி நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். நண்பர்களே, அவரது மரணத்தைப் பற்றி அறிந்து கொள்வதற்கு முன் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையின் சிலவற்றைப் பற்றி அறிந்து கொள்ளுங்கள். முதல் பாவம் காந்தாரியை காட்டிக் கொடுத்தது. தாத்தா பீஷ்மர் காந்தார இளவரசி காந்தாரியுடன் திருதராஷ்டிரனின் திருமணத்தை ஏற்பாடு செய்தார். தனது கணவர் பார்வையற்றவர் என்பதை காந்தாரி அறிந்ததும் அவள் தன்னைத்தானே கண்மூடிக்கொண்டாள். திருதராஷ்டிரனுடன் காந்தாரியின் திருமணம் நடப்பதற்கு முன்பு காந்தாரியின் முதல் திருமணம் ஆபத்தில் இருப்பதாக ஜோதிடர்கள் அறிவுறுத்தினர். எனவே காந்தாரியின் முதல் திருமணம் ஒரு ஆட்டுடன் இருந்தது. அது பின்னர் பலியிடப்பட்டது. காந்தாரியை எந்தவிதமான கோபத்திலிருந்தும் விடுவிப்பதற்காக ஜோதிடர்கள் இந்த கணிப்பை வெளியிட்டதாகவும் பின்னர் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அவள் திருதராஷ்டிரனை மணந்தாள். காந்தாரியின் குடும்பத்தை சிறையில் அடைத்தது இரண்டாவது தவறு. காந்தாரி ஒரு விதவை. இதை அறிந்த மகாராஜா திருதராஷ்டிரர் கோபமடைந்து காந்தாரி ஏற்கனவே திருமணம் செய்து கொண்டவர் என்று கருதினார். இது திருதராஷ்டிரனை கோபப்படுத்தியது. அவர் காந்தாரியின் தந்தை மன்னர் சுபலனை பொறுப்பேற்கச் செய்தார். திருதராஷ்டிரர் காந்தாரியின் தந்தை மன்னர் சுபலனையும் அவரது முழு குடும்பத்தினரையும் சிறையில் அடைத்தார். சிறையில் அவர்களுக்கு ஒருவருக்கு மட்டும் உணவு வழங்கப்பட்டது. அனைவருக்கும் எப்படி ஒருவருக்கு மட்டும் உணவளிக்க முடியும்? திருதராஷ்டிரர் முழு குடும்பத்தையும் பட்டினியால் கொல்ல சதி செய்தார். தனது குடும்பத்தில் குறைந்தபட்சம் ஒரு உறுப்பினராவது உயிர் பிழைக்க வேண்டும் என்பதற்காக மன்னர் சுபலா தனது இளைய மகன் சகுனிக்கு மட்டுமே இந்த உணவை கொடுக்க முடிவு செய்தார். காந்தாரியின் திருமணத்தின் போது அவளுடைய சகோதரர் சகுனியும் ஒரு மூத்த நண்பரும் அவளுடன் ஹஸ்தினாபுரத்திற்குச் சென்றனர். இருவரும் அங்கேயே இருந்தனர் என்றும் கூறப்படுகிறது. மூன்றாவது பாவம் ஒரு வேலைக்காரியுடன் உடலுறவு கொள்வது. காந்தாரியின் மகன் கௌரவ மகன் என்று அழைக்கப்பட்டான். ஆனால் அவர்களில் ஒருவர் கூட கௌரவ வம்சத்தைச் சேர்ந்தவர் அல்ல. காந்தாரிக்கு ஒன்பது மகன்களும் ஒரு மகளும் இருந்தனர். அவர்கள் கௌரவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். காந்தாரி வேத வியாசரிடமிருந்து மகன்களைப் பெறும் வரத்தை பெற்றிருந்தாள். இந்த வரத்தின் காரணமாக காந்தாரிக்கு தொன்பத்தி ஒன்பது மகன்களும் ஒரு மகளும் பிறந்தனர். இந்த குழந்தைகள் அனைவரும் இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு குளங்களிலிருந்து பிறந்தனர். காந்தாரியின் மகளின் பெயர் துஷலை. காந்தாரி கர்ப்பமானபோது திருதராஷ்டிரன் ஒரு வேலைக்காரியுடன் உடலுறவு கொண்டான். இதன் விளைவாக யுயுத்சு என்ற மகன் பிறந்தான். இவ்வாறு கௌரவர்கள் நூறு பேர் ஆனார்கள்.
நான்காவது பாவம் ஒரு மகன் மீது அன்பு. திருதராஷ்டிரன் தனது மகன் மீது கொண்ட அன்பின் காரணமாக பாண்டவர்களுக்கு எதிராக தொடர்ந்து அநீதி இழைத்தான். ஆனால் பீஷ்மர் ராஜா மற்றும் அரியணை மீதான விசுவாசத்தின் காரணமாக அவர்களுடன் இருந்தார். திருதராஷ்டிரன் தனது மகன் மீது கொண்ட அன்பின் காரணமாக தனது முழு வம்சத்தையும் நாட்டையும் அழித்தார். திருதராஷ்டிரன் விரும்பியிருந்தால் தன் மகனின் ஆணவத்தையும் குற்றங்களையும் கட்டுப்படுத்தியிருக்க முடியும். ஆனால் அவர் எதையும் செய்யவில்லை. மறைமுகமாக துரியோதனனை தவறுக்கு மேல் தவறு செய்ய அனுமதித்தார். பாண்டவர்களுக்கு செய்யப்பட்ட அநீதியால் மகாபாரதப் போர் நடந்தது. அவர்கள் அரியணை ஏறினார்கள். திருதராஷ்டிரன் நியாயமாக செயல்பட்டிருந்தால் இந்த போரை தவிர்த்திருக்கலாம். சரிக்கும் தவறுக்கும் உள்ள வித்தியாசத்தை விதுரன் பலமுறை விளக்கினான். ஆனால் திருதராஷ்டிரன் வேண்டுமென்றே விதுரரின் ஆலோசனையை புறக்கணித்தான். ஐந்தாவது பாவம் திரௌபதியின் வஸ்திரத்தை களைந்த போது திருதராஷ்டிரன் மௌனமாக இருந்தது. திரௌபதியின் வஸ்திரத்தை களைந்த போதும் பீஷ்மர் அமைதியாக இருந்தார். இதனால் மகாபாரத போரில் கௌரவர்களை எதிர்த்து நிற்க கிருஷ்ணர் முடிவு செய்தார். மகாபாரதத்தில் வஸ்திரத்தை கழற்றுவது ஒரு சம்பவமாக இருந்தது. பாண்டவர்கள் கௌரவர்கள் மீது கொண்டிருந்த வெறுப்பு தற்காலிகமானது. அனைவரையும் பழிவாங்கும் நெருப்பில் எரிய வைத்த சம்பவம் அது. ஆறாவது பாவம் அநீதியை ஆதரிப்பது. வயதானவராகவும் ஞானியாகவும் இருந்த போதிலும் திருதராஷ்டிரன் ஒருபோதும் நியாயமாக எதுவும் பேசவில்லை. தனது மகன் மீது கொண்ட அன்பின் காரணமாக காந்தாரியின் நீதியான வார்த்தைகளுக்கு அவர் ஒருபோதும் செவிசாய்க்கவில்லை. காந்தாரியைத் தவிர சஞ்சயனும் நீதி மற்றும் அரசு மற்றும் மத நலன்களைப் பற்றி அவருக்கு தெரிவித்தார். ஆனால் அவர் சஞ்சயனின் வார்த்தைகளை கேட்கவில்லை. சகுனி மற்றும் துரியோதனனின் வார்த்தைகளை அவர் எப்போதும் உண்மை என்று நம்பினார். இது அநீதி என்று அவருக்குத் தெரியும். அவர்கள் அநீதி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நான் என் மகனை ஆதரித்திருப்பேன். ஏழாவது பாவம் பீமனை கொல்ல ஆசை. போர் முடிந்தது. பாண்டுவின் மகன் பீமன் திருதராஷ்டிரனின் மகன் துரியோதனனை கொன்றான். இதன் காரணமாக திருதராஷ்டிரனின் மனதில் கோபமும் பழிவாங்கலும் வலுவாக வளர்ந்தன. பின்னர் வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட திருதராஷ்டிரர் பீமனை கொல்ல விரும்பினார். ஒரு காலத்தில் மகாபாரதப் போரில் வெற்றி பெற்ற பிறகு ஐந்து பாண்டவர்களும் ஸ்ரீ கிருஷ்ணருடன் சேர்ந்து மகாராஜா திருதராஷ்டிரனைச் சந்திக்க ஹஸ்தினாபுரத்தை அடைந்த போது பீமனைத் தவிர மற்ற அனைவரும் திருதராஷ்டிரனை வணங்கி அவரை கட்டிப்பிடித்தனர். பின்னர் பீமனின் முறை வந்தபோது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் திருதராஷ்டிரனின் நோக்கங்களை புரிந்து கொண்டார். திருதராஷ்டிரர் திருதராஷ்டிரனை வணங்கி அவரை கட்டிப்பிடிக்க முன்னோக்கி நகரத் தொடங்கிய போது ஸ்ரீ கிருஷ்ணர் தனது அம்பினால் பீமனை நிறுத்தி அவரது இடத்தில் பீமனின் இரும்பு சிலையை முன்னோக்கி வைத்தார்.
திருதராஷ்டிரர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். இரும்பு சிலையை பீமன் என்று தவறாக நினைத்து தனது முழு பலத்தையும் பயன்படுத்தி அதை பிடித்து உடைத்தார். அவர் மிகவும் கோபமடைந்தார். அது இரும்பு சிலையா அல்லது பீமனின் சிலையா என்று அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதை உடைத்ததால் அவரது வாயிலிருந்து இரத்தம் வரத் தொடங்கியது. இதன் பிறகு திருதராஷ்டிரரின் கோபம் தணிந்ததும் பீமன் இறந்துவிட்டதாக நினைத்து ஆழத் தொடங்கினார். பின்னர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் திருதராஷ்டிரனிடம், போலே பீமன் உயிருடன் இருக்கிறார், நீங்கள் அவரை பீமன் என்று நினைத்து சிலையை உடைத்து விட்டீர்கள் என்று கூறினார். இந்த வழியில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் திருதராஷ்டிரனிடம் கூறினார், பீமனின் உயிரை காப்பாற்றியது. எட்டாவது பாவம் முந்தைய ஜென்மத்தில் செய்த பாவம். திருதராஷ்டிரன் தனது முந்தைய ஜென்மத்தில் செய்த பாவத்தால் குருடனாக பிறந்ததாக கூறப்படுகிறது. உண்மையில் அவரது முந்தைய ஜென்மத்தில் திருதராஷ்டிரன் மிகவும் கொடூரமான மற்றும் கொடூரமான ராஜாவாக இருந்தார். ஒரு நாள் தனது வீரர்களுடன் ராஜ்யத்தைச் சுற்றி பார்க்கும்போது ஒரு ஸ்வான் தனது குழந்தைகளுடன் ஒரு குளத்தில் ஓய்வெடுப்பதைக் கண்டார். உடனடியாக தனது வீரர்களுக்கு அன்னத்தின் கண்களை பிடுங்க உத்தரவிட்டார். வீரர்கள் ராஜாவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தனர். ஸ்வான் வலியால் அலறி தனது வீரர்களுடன் முன்னோக்கிச் சென்று கண்களை பிடுங்கிக் கொண்டான். ஸ்வான் வலியால் இறந்தார். இந்த சம்பவத்தைக் கண்டதும் அதன் குழந்தைகளும் இறந்தன. இறக்கும்போது ஸ்வான், என்னைப் போலவே நீங்களும் அதே கதியை அனுபவிப்பீர்கள் என்று ராஜாவை சபித்தது. இந்த சாபத்தால் திருதராஷ்டிரன் அடுத்த ஜென்மத்தில் குருடனாகப் பிறந்தான். அவருடைய மகன்களும் அதே வழியில் இறந்தனர். திருதராஷ்டிரனின் மரணத்தைப் பற்றி அறிந்து கொள்வோம். மகாபாரதப் போருக்கு பதினைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு திருதராஷ்டிரன், காந்தாரி, சஞ்சயன் மற்றும் குந்தி ஆகியோர் காட்டுக்குச் சென்றனர். மூன்று வருடங்களுக்குப் பிறகு ஒரு நாள் திருதராஷ்டிரன் கங்கையில் குளிக்கச் சென்றான். அவன் வெளியேறும்போது காட்டில் தீப்பிடித்தது. அவள் சென்றாள். அவர்கள் அனைவரும் திருதராஷ்டிரனிடம் வந்தார்கள். சஞ்சய் அனைவரையும் காட்டை விட்டு வெளியேறச் சொல்லத் தொடங்கினான். ஆனால் பலவீனம் காரணமாக திருதராஷ்டிரனால் அங்கிருந்து செல்ல முடியவில்லை. காந்தாரி மற்றும் குந்தியும் அங்கேயே தங்கினர். சஞ்சய் அவர்களை காட்டில் தனியாக விட்டுவிட்டுச் சென்றார். பின்னர் அவர்கள் மூவரும் நெருப்பில் எரிந்து இறந்தனர். சஞ்சய் அவர்களை விட்டு இமயமலைக்குச் செல்கிறார். அங்கு அவர் ஒரு துறவியைப் போல வாழத் தொடங்குகிறார். பின்னர் நாரத முனிவர் யுதிஷ்டிரனுக்கு இந்த சோகமான செய்தியை கூறுகிறார். யுதிஷ்டர் அங்கு சென்று தனது மன அமைதிக்காக மதப்பணிகளைச் செய்கிறார். பார்வையற்ற திருதராஷ்டிரன் இறந்தது இப்படித்தான். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? தயவு செய்து கருத்துக்கள் மூலம் எங்களுக்கு தெரிவிக்கவும்.